வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப பேஸா இருக்கு, சார்பு குறைங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஹலோ, பேஸ் அதிகமாக வச்சிருக்கீங்க. ஹலோ,
ஹலோ
கெயின் வச்சு லேசா சார்பு வைங்க. ஹலோ ஹலோ, அப்படியே இருக்கு, விடு.
ஹலோ ஹலோ, சூப்பர்ண்ணே.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா? உங்களா அறிவு இருக்கா? முத அறிவு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
ஏன்
ஒரு சபையில இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை நின்றுக்கிறது நின்றுக்கிட்டு கண்ணோடு கண்ட காதல் பேசி யார் நீ முத?
மாத்திரையில?
மாத்துங்க மாத்துங்க.
சரி சரி சரிப்பா.
ஓகே.
ஆ டேய் இங்கே வா.
டேய்,
நான் ஏதாவது தப்பாக பேசுனேன்னா
தப்பா பேசணும்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
மறுபடியும் குறைச்சி விட்டேன்னு நினைக்கிறேனே. ம் சரிண்ணே, இருக்கட்டுமே. உன்னை வந்து கையை பிடிச்சி இழுத்தனா, இடிச்சனா, இல்லை கட்டி பிடிச்சனா, இல்லை கோத்தங்கம்னு பேசுனா?
இல்ல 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 பேசல.
வந்த உடனே உன்னைய வர்ணிச்சு பாடுனேன்.
வர்ணிச்சு படுறதுக்கு முத நீ யார்? நீ முத அத்தை மைனா மாமா மைனா என்ன வர்ணிச்சு படுறதுக்கு நீ யாருன்னு கேக்குறேன்.
என்ன அப்படி சொல்ற? ஏய் அப்படி இல்லை, ஒரு பெண்ணை மட்டும் ஒரு ஆண் வர்ணிக்கலன்னு வச்சுக்க, வக்க மக்களை உன்னையெல்லாம் நாய் கூட நக்காதுன்னு அர்த்தம்.
என்ன ஒரு பெண்ணை ஆண் வர்ணிக்கலாம். எனக்கு யார் என்ன கல்யாணம் பண்ணிக்க போற? என்னது
என்னைக்கு இருந்தாலும் ஒரு ஆம்பளை தானே கல்யாணம் பண்ண போற?
உண்மை?
இல்ல மெட்ராஸ்ல இப்ப நடக்குது சமயமா ஆம்பளை ஆம்பளையும் பண்றேன், பொம்பளையும் பொம்பளையும் பண்றேன், அது மாதிரி பண்ண போறியா?
பொம்பளையும் பொம்பளையும் பண்ணாலும் பரவாயில்ல, ஆம்பளை ஆம்பளையும் உதட்டோட உதட்டு சப்புற.
இல்லை
ஐயா அப்பா சி.
இல்லை இருக்கு, அது மாதிரி பண்ண போறியா?
அது
இந்த கூட்டத்துல உன் தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க இல்லையா?
ஆமா உட்காந்துக்கிட்டேன்.
எவ்வளவு பெரிய அழகியா கூட உட்காந்துருக்கட்டும், அட ரொம்ப ஊர்வசியா கூட இருக்கட்டும், அக்கா மக்களை எங்கே உள்ள ஆம்பளை பார்த்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கணும், அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு.
சரி.
நாங்க சொல்லல, உன்னை நாய் கூட நக்காதடி சண்டாளி மகளே.
நாய் நக்காட்டி பரவாயில்லங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே, இவ்வளவு நிப்பாட்டி நிப்பாட்டுன்றல பேச்சு நிப்பாட்டி முத.
முகரைய பாரு, முகரைய. ஓஞ்சான். ஏய் எதை பிடிக்க?
இவ்வளவு பெரிய பெண்கள் உட்காந்து நாடகம் பார்க்கிறோமே, இவ்வளவு பேர் உட்காந்துருக்கலாம் ஆம்பளைய வந்திருக்க பப்புனு தன்ராஜ் ஆளு கருப்பா இருந்து நல்லா இருக்காண்டா, நல்லா உட்காம கல்யாணம் பண்ண இந்த மாதிரி ஆளை தான் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு பெண்கள் நாங்க பார்த்து உங்களை வர்ணிக்கணும்.
ஓ
இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாய் என்ன ஒருத்தவங்க உங்களை பார்க்க மாட்டோம் பாத்துக்க.
ஏய் அப்படி கிடையாது.
ஏய் என்ன
நீ குழந்தையா பிறந்த இங்க ஆம்பளைக்கும் பெண்ணுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
என்ன வித்தியாசம் இருக்குன்றீங்க?
இப்ப இந்த பெண் இந்த உலகத்துல என்னைக்கு இந்த பூமியில ஒரு தாய் வகுத்துல இருந்து பிறந்து விழுகிறாளோ, அவ 5 வயசு 6 வயசு ஆச்சுன்னு வச்சுக்க, அவளுக்கு உண்டான வேலையை பாத்துக்கிருவா.
ம்
அவளுக்கு உண்டான வேலையை பாத்துக்கிருவா.
உண்மை.
ஒரு பெண்ணு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கு சொல்றேன்.
2-3 வயசு வரைக்கும் நிறையா.
ஒரு பெண்ணு தாய் வகுத்துல இருந்து பிறந்து என்னைக்கு அவளுக்கு 5 6 7 வயசு ஆகுதோ அதுல இருந்து அவளுக்கு உண்டான வேலையை பாத்துக்கிருவா.
கண்டிப்பா.
ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது.
எப்படி
என்னைக்குமே ஒரு பெண்ணை சார்ந்ததே வாழ்வேன்.
வாழ்றாள் தெரியுதுல?
புரியுதா? நான் நியாயத்தை பேசுவேன்.
உண்மையாதாங்க.
இப்ப கிராமத்துல எல்லாம் பார்த்துருப்பேன். இப்ப நவநாகரிக காலம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்ப வீடு வீடுக்கு கழிப்பறை கட்டியிருக்கான்.
கண்டிப்பா.
நான் சின்ன பிள்ளையில கிராமத்துல எல்லாம் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒண்ணு மண்ணு மாத்தேன்னு தெரியும்.
எல்லாம் ஏத்ததுக்கே உட்காந்துதேன்.
ஆமா, வெளியே இருக்கலாம் ஒன்னாத்தான் போவான். இப்ப உனக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்ப உனக்கு வந்து ஒரு 4 வயசு, எனக்கு ஒரு 6 வயசு.
என்ன இழுக்கிறிய அப்படி?
இல்லை உனக்கு வயசு சரியா சொல்லணும்ல.
ஏய் 3.5 வயசு தான் நடக்குது.
சரி விடு, ஒரு 4 வயசு ஒரு பேச்சுக்கு, எனக்கு ஒரு 6 வயசு.
அது என்ன என்னோட மூத்தவன், மூத்தாளு.
உன்னோட நான் 2 வயசு மூத்தவன். இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கான், நம்ம 2 பேரும் வெளியே இருக்க போறோம்.
டேய் ஆனா உன் பேச்செல்லாம் இப்படிதான் இருக்குமே.
இல்லை பிள்ளைய பூரா அப்படித்தான் வெளியே இருக்க போங்க. அட சும்மா பொய்யா சொல்றேன். பிள்ளையெல்லாம் வெளியே இருக்க போகும்போதே என்ன பண்ணுவேன், பூரா அப்படி எதற்கு எதற்கு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் உட்காந்துக்குவாங்க.
ஆமா.
உட்காந்துட்டு வெளியே இருந்துக்கிட்டே அப்படி கிறுக்கி கிறுக்கிட்டு இருப்பாங்க.
ஏ
இவன் இங்கிருந்து ஒரு கல் எடுத்து சொட்டுன்னு அவன் பீல எறிவான், அங்கிருந்து ஒரு கல் எடுத்து இவன் சொட்டுன்னு இங்கே எறிவான்.
சீ கருமத்தை.
பார்த்துருக்க கர்மம் இல்லை, இது யதார்த்தமான வாழ்க்கை.
உண்மை நடக்கிறத. ஆமா வந்திருக்கோம்.
இதுல இருந்ததே நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அந்த பெரிய மனுஷன் பூரா அப்படித்தான் வந்திருப்பாங்க.
உண்மை உண்மை.
நானும் அதுல இருந்தே வந்தேன்.
ஆமா.
இப்போ நம்ம 2 பேரும் ஆகி இருந்துட்டோம். ஆகி இருந்துட்டோம்னு நீ ஜட்டியை கக்கத்தில் வச்சுக்கிருவேன், நானும் ஜட்டியை கக்கத்தில் வச்சுக்கிருவேன்.
வச்சுக்குவேன்.
நீ விறுவிறுன்னு போவேன்.
வீட்டுக்கு.
வீட்டுக்கு போனோடனே என்ன பண்ணுவேன், ட்ரப்பு இப்படி தண்ணி இருக்கேன், லவக்குன்னு ஒரு ஜக்கில் மோப்ப ஜலப்பு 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 கழுவிட்டு வந்தேன்.
ஆனா அதுக்கு இசை கொடுக்குறா பாரியா.
ஆமா, என் வாய் சும்மா இல்லை.
அதுதானே.
ஏஆர் ரகுமானே கூப்பிட்டாரு பேக்ரவுண்டுக்கு.
அது எதுக்கு?
போக மாட்டேன்ட்டானே, அது வேணாம், என்ன எதுக்கு போக.
அது எப்படி போறது?
அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், அதே மாதிரி நானும் சட்டியை கக்கத்தில் இழுத்து வச்சுக்கிருவேன்.
நீங்க என்ன செய்வியா?
இழுத்துக்கிட்டு போய் ஒன்னே மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
ஏன் நின்னுக்கிட்டு?
விறுவிறுன்னு வீட்டு வாசப்படியில் நிற்பேன். அம்மா ஆகி இருந்துட்டேன் குட்டியா கழுவி விடு அப்படின்பேன். அப்பதான் எங்க அம்மா வந்து கழுவுவா. இந்த உலகத்துல ஆம்பளை எப்பேற்பட்ட ஆம்பளையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல பிறந்துட்டான்னு வச்சுக்க, அவன் சாகிற வரைக்கும் ஒரு பெண்ணை நம்பி தான் வாழணும்.
ம் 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 ம்
ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா, பெண்ணை நம்பி வாழணும்னு இருக்க, நீ குழந்தையா இருக்கும்போது உனக்கு குழந்தை பருவத்துக்கு என்னைக்கு வயசுக்கு வந்துட்டியா நீ பருவ மங்க.
கண்டிப்பா. என்ன? ம் மங்கை.
அதுக்கடுத்து 18 19 வயசுல நீ ஒரு குமரி.
ம் ம்
உன்னைய கல்யாணம் பண்ணி உனக்கு ஆம்பளை ஒரு பிள்ளைய கொடுத்து நீ பிள்ளை என்னைக்கு பெக்கிறிய அப்ப தாண்டி நீ சண்டாளி மகளை இந்த உலகத்துல முழுமையான பெண்ணை அடைகிற.
விக்ரமா. உண்மையா தானே?
நீ பிள்ளைன்னு பெக்கலைன்னு வச்சுக்க, உன்னைய மலடின்னு தான் பேசுவாங்க.
நீங்க நினைக்கிறது தப்பு. கல்யாணம் நாங்க என்னைக்கு சின்ன பிள்ளைய பிறந்து ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பெக்கிறோமோ நாங்க எதை தாய்மைங்கிற பட்டை அடையிறோம்.
ஆமா,
அதே மாதிரி தகப்பங்கிற பட்டை அடையிறது யாரு?
யாரு
நாங்க பார்த்து உங்களுக்கு கொடுக்கறதா.
அதான் அதெல்லாம் அப்ப சொல்றது பிள்ளை வைக்கிறீங்களா?
ஏன் உண்மையாதாயா?
இங்க வாரு, முதல்லாம் 16 பிள்ளை பத்தாங்க எங்க ஐயா காலத்துல.
என்ன?
16 பிள்ளை வைத்தாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்க அரசு வந்துச்சு.
ம் இப்போ ஆ
அதுக்கடுத்து 4-5 பிள்ளை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டாங்க சனத்தொகை கூடிக்கிட்டு இருக்கு, பூரா இவங்களுக்கு பூரா உணவு சரி பண்ண முடியல.
ஆ ஆ
நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க. அதுக்கடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க.
ஒருவர்.
அதுக்கடுத்து இப்போ டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
எப்படி
நாம் 2 பேருமே குழந்தை, நமக்கு என்ன மயத்துக்கு குழந்தை அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
உண்மையாக தான் வந்துருச்சு.
இப்போ பூரா பிள்ளையும் பக்கம் பிள்ளை இதுவும் பண்ண முடியல.
ம்
ஆம்பளைக்கும் வீரியம் செத்து போச்சு, பெண்ணுக்கும் கருமுட்டை சென முட்டை இந்த முட்டை நீர் கட்டி மயிரை புடுங்கின கட்டி இருக்குன்ட்டு பிள்ளை வைக்க முடியாம இப்போ என்ன பண்ணிட்டேன், உணவுல பூரா மாற்றம் அடைஞ்சு இப்போ பூரா டெஸ்டி பேபின்னு போயிட்டேன்.
டேய் ஆ ஆ ஆ கண்டிப்பா நம்ம சாப்பிட்றது எல்லாமே விஷம்தான்.
ஆமா, மூளை மூளைக்கு டெஸ்டி பேபி. அவன் கருவை எடுத்து அவன் இந்த அந்த எடுத்து இவன் செலுத்துறேன். நிலைமை அப்படி எங்க போய்கிட்டு இருக்கு காலம்.
உண்மை அப்படி ஆயிட்டு.
இந்த பேச்சு ஏன்ட்ட பேசாத, குறும்பி தெரிச்சு பெருந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா. இந்த தன்ராஜ் ஓ குருமித்திரிக்கு தான் அனிதா வந்திருக்கு. என்ன ஏய் நீ என்ன பேசுதான் பேச்சு பேசிட்டு இருக்க நீ?
ஆளுகளை பாரு, ஆளுகளை. ஏய் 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 இந்த டேய் உன் ஜாமானுக்கு வந்தனா, உன் ஜாமானை பிடிச்சானா, உன் ஜாமானா 2 பேர்னா அங்கே கருவு காட்டுக்குள்ள போய் வச்சுக்கிட்டு பண்ணு.
இல்ல பேச்சு தான் பேசிட்டு இருக்க நீ? ஏய் என்னது ரெண்டுமே ஏவுட்டு சாமான் தான். எதுக்கு?
இந்த இந்த டேய் டேய் என்னடா பிடிக்கிறாவ?
ஏய் இது ஏவுட்டு சாமான், அது ஏவுட்டு. ஏய் என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுற?
ஏய் ஏய் எதை பிடிக்கிற?
என்ன பண்ண? எதை பிடிப்பேன்?
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க?
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மா குழந்தை பத்து 6 மாசம் குழந்தை, ஆம்பளை பையன், நெல்லு காயப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா அட பாவத்தே. சரி.
கோழி வந்து கொத்த வந்திருக்கு.
அட பாவத்தே.
ஒரு புளியங்கொட்டையை எடுத்து சூன்னு விரட்டினதேன். இந்த கொட்டை அந்த கொட்டையில படுத்து செத்தே விட்டேன்.
இந்த கொட்டை எந்த கொட்டை பிடிச்சி?
அந்த அப்பத்தாட்ட கேளு தெரியும்.
டேய் எதுக்கு தப்பி சிரிக்கிறீங்க எல்லாரும்?
அப்படி நான் என்ன கிரிக்கெட் விளையாட வந்திருக்கேன்?
அப்ப நடந்திருக்கும் போலயோ. என்னது
ஏது நீ கப்பு பாதுகாப்பு வச்சுக்கிற, இப்படி விட்டுக்கிட்டு ஏத்துற சண்டாளி மகளே.
முடியுது ஏத்துறேன், முடியல நில்லு.
என்ன முடியல உன்ட்ட முடியலன்னு சொன்னா?
அப்புறம் நான் முடியுது முடியலன்னா அப்புறம் நின்னு கொண்டு.
ஏய் உன்னை நான் தொட மியா கொண்டு நீ சங்கத்தில் போய் ரிப்போர்ட் கொடுக்க என் காலண்டர் எடுத்து உள்ள விட எனக்கு ரொம்ப தேவைமாயிருவாரு.
ஏப்பா அதெல்லாம் அங்க இங்க வந்துட்டா எல்லாமே பண்ணித்தான் ஆகணும். அதெல்லாம் எங்க எங்க செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு பழகிக்க வேண்டியதுதான்.
இப்போ ஒரு சில பிள்ளைகளுக்கு தான் இதை பிடிச்சா பட்டுக்கிட்டு போயிருதே.
அதெல்லாம் இங்க அதெல்லாம் தொழில் தெரியாத பிள்ளைங்க.
ஜெய் தெரியும் உனக்கு, நீ நல்லா எதை பிடிச்சாலும் பேசாம கம்முன்னு கிடப்ப.
ஒன்றும் ஆமாம்மா, நான் பேசாம தான் இருப்பேன்.
அது இருக்கட்டும், உனக்கு எனக்கு சொத்து தரலாம், வாய்க்கார சண்டை குடுக்கல் வாங்கலாம் இல்லை என் பொண்டாட்டி.
ஆ இல்லை இல்லை இல்லை. டேய் அந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. செம்மையா இருக்கடா. நீ புடிச்சு புடிச்சு என் உடம்பே போச்சியா.
ஆனா கரவு சரவா இருக்கா நீதான்.
உண்மைங்க இதாங்க நல்லா இருக்கு வேலைக்கு.
சில பெண்கள் என்னன்னு தெரியுமா, பூரா சிக்கன் ரைஸு குஸ்கா பெரட்டா இதை பூரா தின்னுபிட்டு குண்டி ஒரு பக்கத்து தள்ளுது, தொந்தி ஒரு பக்கத்து தள்ளுது, கண்ணத்தை தண்டி வீங்கிறது.
என்ன செய்யும்?
ஜிம்முக்கு போவியோ?
இல்லைங்க உண்மையிலும் உடம்பே தாங்க.
பாவாடை அவரு பார்ப்போம்.
அது என்னங்க நீங்க தானே பாவாடையை கட்டி விட்டீங்க.
ஏய் ஜிம்முக்கு போனா 6 பேக் இருக்குமே, உனக்கு 6 பேக் இருக்கான்னு பார்த்தேன்.
பேக்கு இருக்கிறதுக்கு கரையுது.
தெரியும், அடி ரப்படியா இருக்கும்.
நீ நினைக்கிறது அந்த அப்போ உடனே அடியமா தின்றுவீங்களா?
ஏன்னா வண்டியில சீட்ல உட்காந்து வரனால அது பின்னாடி நசுக்க தெரியும்.
அதெல்லாம் இல்லைங்க.
அது இருக்கட்டும், என்ன தொழில் பண்ற?
பழம்.
என்ன பழம்?
ஏன் பழம்?
ஊம்பழம் தான். என்ன பழம்?
ஏய் ஊம்பழம் இல்லை, ஏன் பழம்யா?
இல்லை அட ஓம்பழம் தாத்தா. என்ன பழம்?
இழந்த பழம். ஐயோ பார்வை எப்படி இருக்குது அப்பா. வீட்டுல போய் திசுக்கு போடணும்னு நினைக்கிறேன்.
துவா.
ஆமா,
என்ன முறையூர் டீ கடையில் வரிக்கி ரொட்டி மாதிரி இருக்கு.
அந்த வரிக்கு ரொட்டி ஒண்ணுக்கு பயன்படுது. வயிற்று கடுப்புக்கு சாப்பிட்டா உடனே நின்றோம்.
இழந்த பழம் அது.
ஐயா அண்ணே நான் சொன்னேன் வேற பப்புனே கிடைக்கலையானே. என்ன இந்த பார்வை பாக்குறாப்ல?
ஏம்மா
டேய் என்ன நாக்கு இந்த சொல்லிட்டு சொல்லிட்ட?
எங்க அம்மா பிறந்தவொடனே சாதக்காரன்ட்ட நோட்டை தூக்கிட்டு போயிருக்கு.
நோட்டை தூக்கிட்டு போய் என்ன செஞ்சாங்க?
என் சாதக நோட்டை. அந்த ஆளு சாதக்காரன் நோட்டை பிரிச்சிருக்காரு. பிரிச்சோன்னா அந்த ஆளு சொல்லியிருக்காரு எங்க அம்மாட்ட, உன் மயனுக்கு பெரிய கருணாக தோசை இருக்கு, எந்த பிள்ளைய பார்த்தாலும் நாக்க
என்னன்னு? ஐயோ ஆத்தாடி.
அப்படின்றாரு.
உண்மை உண்மை நீங்க வேற எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லை.
ஜேம்ஸ் பாண்டு படத்திலே கூப்பிட்டாங்க, போகலையே.
ஏ
007.
ஹாலிவுட்டு நக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க, நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. சண்டாளி மகளே.
இடத்துல வியாபாரம்.
அது இருக்கட்டும். உன் பழம் டெம்பர் இருக்குமா குழக்கணும் இருக்குமா?
நம்ம போல எப்பவுமே டெம்பர் தான்.
நீனா சொல்லாத.
டெம்பர் அடாப்பா, மற்றவங்க மாதிரி எனக்கு பேச தெரியாது. உண்மையான பேசிட்டு போறதான் அனிதாவோட குணமே.
சரி, பிடி கணக்கா குத்தா உலக்கா
அப்படி கேளுங்க. 3 தண்ணியை கொடுத்துட்டு இருக்கேன்.
எப்படி?
ஒன்று குத்து, இன்னொன்று புடி, இன்னொன்று உலக்கு.
குத்துக்கு எவ்வளோ வாங்குற?
குத்துக்கு மதிப்பே இல்லை, 500 ரூபா வாங்குறேன்.
ஒரு குத்துக்கு?
ஆமா, முடிஞ்சா குத்த, முடிஞ்சா வா, இல்லைன்னா பேசாம.
உனக்கு 500 ரூபாய்க்கு காட்டுக்குள்ள கிடக்கிற இந்த பழத்துக்கு ஒரு குத்துக்கு வந்து 500 ரூபாவா கொடுப்பாங்க.
அது காட்டுக்குள்ள பார்த்துக்கிட்டே வேணா போகலாம்.
சரி, பிடிக்கு?
பிடிக்கு வந்து 150 ரூபா.
பிடிக்கா?
ம்.
எல்லாம் ஹெவி ரேட்டா இருக்கு.
என்ன இந்த ஐயா சிரிச்சுட்டே இருக்க, பிடிச்சிருப்பாரா ஏற்கனவே?
அப்ப உலக்குக்கு?
உலக்குக்கு மதிப்பே இல்லை, 1000 ரூபா.
அண்ணே, இந்த சாமனை தூக்கிட்டு வா, திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். இந்த அந்த டீ கடைக்காரர் இந்த சாமனை கேட்டாருனே.
ஏய்
இங்கிட்ட உனக்கு ஒரு ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுத்து ஏதாவது பண்ணலாம் பார்த்தேன், நீ அதை வெறுக்கிற. ஆமா,
வெறுக்கையில அதை நம்ம திருப்பி சொல்லக்கூடாது.
ஆனா அந்த உலகத்துல கருவாட்டை பூனை வெறுத்ததா கேள்விப்பட்டது கிடையாது. ஆனா நீ வெறுக்கிற என்னன்னு தெரியல. இருக்கட்டும், உன் பழத்தை எடுத்து வியாபாரத்தை சொல்லுவா பஞ்சாமன்.
பொறுத்தைக்கு சவுந்த பழம் இதை தினட்டை நிற்கும் பழம்.
செக்கேச வந்த பழம் இது தேனாட்டை இணைக்கும் பழம்.
போடு செக்கேச வந்த பழம் இதை தினட்டை நிற்கும் பழம். இது எல்லாரும் வாங்கும் பழம். ஆடமக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேர்த்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது குய்யுப்பம் பாத்தியா? கை காலக்கம்மா புடிச்சு பக்க மாட்டம்மா இருக்குது. அம்மா G G G G G G G.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் ஏறி
நாங்க
கூடவே நாங்க 4 பேரும் ஏறி
முடிஞ்ச ஆளுக கரை சேர்ந்து ஏறுனா சரித்தேன்
ஏற்கனவே அவருக்கு காலை பிடிச்சி இழுத்துக்கிடுச்சா.
உளுப்பட்டுமா
போடு போடு.
எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா எமகண்ணே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அடிவாகான ஆலமரம் ஆலமரம்.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
அங்க விழுந்து பண்ணி நாங்கிறேன் தன்னையில நானே நானே நானே.
போடு தானே நானே, போடு தன்னே நானே நானே நானே.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
என்ன என்னாச்சு?
கடிச்சு அத்துப்படும் பாரு. ஒண்ணுமே செய்ய முடியாம தானே இருக்கேன். செய்ய போறேன் செய்ய போறேன்னு என்னைக்கு தான் செய்ய முடியும்? விழுத விட்டு
அப்படி விழுத விட்டு கீழிறங்கி இப்ப கீழிறங்கி
கொண்ட மலை கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு
குலசாமி கோயிலுக்கு
எங்க குலசாமி கோயிலுக்கு
கூட்டமாக வந்திடுவான்.
கூட்டமாக வந்திடுவோம்,
எங்க கோலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
கூட்டமாக வந்திடுவோம், கூட்டமாக வந்திடுவோம்.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறதடி தேவிய வந்தனம் பூசவா சந்தனம்.
சந்தனம் பூசவா சந்தனம் தீராதடி மச்சாங்குடி
மச்ச பார்வை தீராதடி
மச்சாங்குரி மாறாதடி தேவியே சந்தனம் பூசவா குங்குமம்.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி.
மச்சாங்குரி மாறாதடி தேவியே சந்தனம்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
இவளை எப்போத பார்த்த புள்ள இவளை அடையாளம் தெரியவில்லை.
நான் அடையாளம் தெரிஞ்சவுள்ளே.
அட என்னம்மா பண்ணுற என்னம்மா பண்ணுற என்னம்மா சொல்லுறா என் போத தெரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை.
ஆஹா ஓஹோ
அப்போது பார்த்த புள்ள
பார்த்த புள்ள இவளை அடையாளம் தெரியவில்லை.
நான் அடையாளம்
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
மாட்டிக்கிட்டே சேத்திலே
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஏ ஆறா மீன் மாட்டிக்கிட்டே சேத்திலே.
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேரில், கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில், உனகை பிடிச்சே கொண்டாடுவேன் ஊருல வேறுல
ஆஹா, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன் நேரிலே
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல
இரமீனே.
ஆத்திலே.
இப்ப ஆறா மீன் மாட்டிக்கு சேத்துல.
துருவளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தார பக்கத்துல வாடி.
ஆஹா,
பத்திரமா எடுத்து தாரேன் பக்கத்துல வாடி.
கம்பிக்கர வேட்டி கட்டி கக்கத்துல கொடையடிக்கு நேர சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட கிறக்க இல்லையா, அடி வஞ்சவன என் மேலதான் இல்லையா.
ஆடி கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி
பட்டு வண்ண லவுக்க போட்டு
பட்டு ஒண்ணு.
பட்டு ஒண்ணு லவிக்க போட்டு
கஞ்சி கொண்டு மாறவல நெஞ்சு குளமி வாரியா.
நீ வாரியா.
I love you.
அப்படின்னா
உன்னை காதலிக்கிறேன்னு அர்த்தம்.
காதல்னா?
கிட்டவா அனிதா, என்னை விட்டுட்டு வேற வந்துட்டு ஜம்ப் பண்ணி போயிருவியா?
ஓ, இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாருமே எனக்கு ஆம்பளையா தெரியல குழந்தை. ஏன்
எத்த தண்டி போய் சொல்றா,
என்ன
எல்லாம் விழுந்துருச்சுடா. இந்த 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 கடலாமை எடுத்து அங்கிட்டு தூக்கி போடு. கிட்டவா. அது தெரியுதுன்னா நல்லா அந்த பெட்டி கடையில் போய் கூலிங்கா வாட்டர் கேனை வாங்கி வயிற்றுக்குள்ள ஊற்றிக்க. புகையை புறம் கிளப்பிட்டேன்.
இது போடுறது புகை?
வா அனிதா, என்னை பிடிச்சிருக்கா?
ஆ, உண்மையுமே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
எதுக்குள்ள அடி கையை விடுற?
இல்லை பாக்கெட்டா அது, நான் கூட இடுப்பான்னு பார்த்தேங்க.
நாடகம் பார்க்க சொல்றியா, எல்லாத்தையும் வீட்டுக்கு எந்திரிக்க போக சொல்றியா?
போக மாட்டாவ.
இருக்கட்டும், கிட்டவா. என் காதல் எப்பேற்பட்ட காதல்ங்கிறத சொல்றேன்.
எப்படி சொல்லுங்க.
சொல்லவா? சொல்றேன்பா என் காதலை. ஹலோ ஹலோ,
ஹலோ.
ஹலோ. உன்னைத்தானே லஞ்சம் என்று நம்பி வந்த இம்மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மா. ஹலோ.
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
பூவெடுத்தே
என்னைத்தானே மலரின் கலம் ஒன்று திறக்கின்றதா, மௌனம்
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக பிறக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே,
முத்தம் கொடுத்தாலே இதில் முத்து குளித்தானே,
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெக்கம் என்ன சத்தம் போடுதா, என்னை
உன்னைத்தானே
லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
மானே ஒரு கோலமே தானே
என்னை உலகம் எனக்கெங்கு விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது,
உலகம் எனக்கென்றும் விளங்கானது, உறவே எனக்கென்றும் விளங்கானது,
அடலாமும் தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது.
முறையானது,
பாறை ஒன்று மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்று மேலே இதழ் பூவாய் முளைத்தாயே,
உடலுக்கு உயிர் தந்தாயே, நானே உனக்கு நண்பன் என்னால் ஒரு சொந்தம் வந்ததே என்னைத்தானே.
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னைத்தானே.
ஒரு கோலமீது உங்களை பார்க்கலாம் அந்த காதல். மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமாமைய பிடிக்கலையா சொல்லி சொல்லி மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, இந்த மாமாமைய பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி. மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஊருசனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஊருசனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது. தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமர புனியும் எந்த மார்போடு சாயும் போது உன்னை சேர என்னால்
என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால ஆத வைக்கிற போ சொக்கணும் தன்னால.
சொக்கனும் தன்னாலே
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய மச்சான் ஏ
தேன் மல்லிகை மச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதுல என்ன உண்டாச்சு?
என்னமோ உண்டாச்சு.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால ஆத வைக்கிற போ சொக்கணும் தன்னால. ஆத்தங்கிற ஓரத்தில சாயும் நேரத்தில அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில ஆத்தங்கர ஓரத்தில விசாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில தன்னை கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னணியும் வரும்போது உன்னப்பு மனச வாட்டுது.
உன் நினப்பு மனச மாத்துதடி.
ஓ பிரிவு உசுர போக்குதடி.
ஓம்பிரிவு உசிர போக்கு ஹலோ ஓம்பிரிவு உசிர போக்குதடி. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த மாமமைய பிடிக்கல சொல்லி ஓ மஞ்ச வர வழியில
பிடிக்கலையா சொல்லு சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நிலு.
இந்த மாமமைய பிடிக்கலையா சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லு வந்து நில்லு.
போ உங்க அம்மாட்ட வரேன். இந்த ஒரு பாட்டு பாடிக்கிறேன், அப்புறம் மாத்துங்க.
அம்மா கிட்டயா
நான் போனோன்னு மாத்துங்க. பையன் போயிட்டா அவர். அவர் அம்மாட்ட எதுக்கு போறேன்? பொண்ணு கேட்கலாம், பொண்ணு கேட்கலாம் தாப்பா.
எதுக்கு அவங்க அம்மாட்ட போற?
ஆமாம், அவன் பொண்டாட்டி கட்டி இங்கே சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ஒன்றும் பண்ண முடியல.
போறா கழிச்சிருக்கேன். இந்த உலகத்தில் பெண் இல்லைன்னா வாழ முடியாதா?
ஆ ஆ
எப்படிலாம் காதலிச்சேன் தெரியுமா?
சார்
இந்த உலகத்தில் கட்டின பொண்டாட்டி நிரந்தரன்ற.
நிரந்தரம் இல்லையா?
ஏய், நிரந்தரம் இல்லாத உலகம். எல்லா உறவுமே பொய். நம்ம செத்தோன்னா கூட யாருமே சாக மாட்டேன். 4 நாளைக்கு மூச்சு மூச்சுன்னு அழுவேன்.
ஓ
அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாத மாதிரி நடக்காத மாதிரி இந்த உலகத்தில் மறுபடியும் இயல்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன்.
சார்
இதுதான் உலகம். இதுக்கு தான் அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கான். தனித்தனியாக பிறக்கணும், தனித்தனியாக வாழணும், தனித்தனியாக சாகணும், தனித்தனியாக சாகணும், சாப்பிடணும்.
தண்ணியை போட்டு
இதுதான் உண்மை. தண்ணியை போட்டு கூட வாழணும், என்கிட்ட தொலைஞ்சு போகணும். போறா. ஆமா, நிரந்தரம் இல்லாத உலகத்துல நிரந்தரத்தை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறது இந்த மானிட பிறவிகள். ஹலோ.